திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை, முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து மீனத்தில் உள்ள பூரட்டாதி 4ஆம் பாதத்திற்கு சனி பெயர்ச்சியாக உள்ளார். இதுவே இந்த வருடத்தின் சனி பெயர்ச்சியாக சொல்கிறோம். கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகள் அவர் இந்த ராசியிலே சஞ்சரிக்க இருக்கிறார். சனியானவர் சூரியனை சுற்றி வரக்கூடிய ஒளிவட்ட கிரகத்தில் கடைசி கிரகமாகும். அதனால தான் அவருக்கு ஒரு ராசியை கடக்க 2.5 வருடம், ஒரு ராசி மண்டலத்தை சுற்றி வர 30 வருடம் என்ற அதிக கால அளவை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கோச்சார சஞ்சார கிரகமாகும். ஆகவே இந்த சனியானவர் மீனத்தில் பெயர்ச்சியாவதால் 12 ராசிகளுக்கும் என்னென்ன தாக்கங்களை தரப்போகிறார் என்பதை நாம் இது பார்க்க இருக்கிறோம். சனியானவர் மிகவும் நேர்மையானவர், நீதிமான், கடின உழைப்புக்கு பேர் போனவர். அதனால தான் அவர் பார்த்தீர்கள் என்றால் தராசு சின்னத்தில் உள்ள துலாம் ராசியில் அவர் உச்சமடைகிறார். சனி என்பது ஒரு கர்ம கிரகம். அது இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு இயக்கமும் இல்லை எனலாம். ஆகவே இந்த சனி, ராகு, கேது போன்ற பாவ கிரகங்கள் நமக்கு பிரச்சனை கொடுக்குமோ என்று அதிக அன்பர்கள் பயந்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கான பயம் தேவையில்லை. நமக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாம் தங்கத்தை புடம் போடுவது போல நம்மை சுற்றியுள்ளவர்களை அடையாளம் காட்டவும், நமக்கு அதிகம் ஆதரவாக இருப்பவர்கள் யாரென காட்டவும், நாம் இனி யாரை நம்பி அவர்களோடு பழகலாம் என்பதை காட்டி கொடுக்கிற கிரகங்கள் தான் இவை. அதாவது இவர்கள் பிரச்சனைகள் கொடுக்கும்போது யாரெல்லாம் நமக்கு கூட இருக்கிறார் என்று தெரிந்தாலே நமது உண்மையான அன்பர்கள் யார் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அது மாதிரி வாழ்க்கையில் நீதி, நெறி, தர்ம நெறிகளை புகட்டக்கூடிய கிரகங்கள். அதனால் இவர்கள் தரக்கூடிய சோதனைகளை சோதனைகள் என்று சொல்லாமல் அதிலிருந்து பாடம் படித்து சாதனைகளை செய்வது மிகவும் சிறப்பாகும். சனி பெயர்ச்சி என்றாலே ஏழரை சனியை கண்டு எல்லோரும் பயப்படுகிறார்கள். ஏழரை சனி என்பது ஒரு சனி பகவான் ஜென்மராசியிலும் ஜென்மராசிக்கு முந்தைய ராசியிலும் அடுத்த ராசியிலும் சஞ்சரிக்கும் அந்த 2.5 + 2.5 + 2.5 7.5 வருடங்களையாக ஏழரை சனி என்று சொல்கிறோம். அது 12ஆம் பாகத்தில் இருக்கிற சனியை விரய சனி என்றும், ஜென்மத்தில் உள்ளது ஜென்ம சனி என்றும், இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடியதை பாதசனி என்று சொல்லுகிறோம். அதே போல் நாலாம் இடத்தில் இருந்தால் அர்த்தாஷ்டம சனி, எட்டாம் இடத்தில் இருந்தால் அஷ்டம சனி, ஏழில் இருந்தால் கண்டகச்சனி. இதுபோல் இடங்களில் அவர் அதிக தாக்கத்தை கொடுப்பார் என்று சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. மேற்கொண்டு இவருக்கு 3, 7, 10ஆம் இடங்களை பார்க்கின்ற பார்வை திறனும் உண்டு. அதனாலும் பலன்கள் சிலவற்றை மாற்றங்களும் ஏற்படலாம். அத்தகைய சனி பகவானின் பெயர்ச்சியை கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் அவர் என்ன தாக்கங்களை கொடுப்பார், சுப பலன்கள் என்ன, அசுப பலன்கள் என்ன, அசுப பலன்கள் என்றால் அதற்கு என்ன பரிகாரம் என்ற விஷயங்களை நாம் இனி ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவாக பார்க்கலாம். விருச்சிக ராசியினருக்கு சனி பகவான் நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடம், அதாவது நாலாம் இடமாகிய கும்பத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய மீனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது 3, 4க்கு அதிபதியாகிய சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். நாலாம் இடத்தில் இருக்கும்போது அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கத்தை கொடுத்து கொண்டிருந்தவர் இப்போ பஞ்சமஸ்தானத்தில் போயிருக்கிறார். அந்த பஞ்சமஸ்தானத்தில் போயிருந்த சனி அங்கிருந்து மூன்றாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடமாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். சனி ஏழாம் இடத்தை பார்ப்பதால் முன் யோசனையின்றி எந்த செயலும் செய்ய வேண்டாம். கூட்டு ஆலோசனை அல்லது குடும்பத்தாருடன் கலந்து ஆலோசித்து எதையும் செய்யுங்கள். வருமானம் வந்தாலும் வரவிற்கேற்ற செலவுகளை செய்யுங்கள். ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்கள். சேமிக்க பழகி கொள்ளுங்கள். புதிய கான்ட்ராக்டுகள், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதற்காக நீங்கள் இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு சுயதொழில் தொடங்க சிந்திக்காதீர்கள். இப்போ அதற்கான காலகட்டம் இல்லை. இருக்கும் இடத்திலிருந்து கொண்டே உங்களுடைய புதிய ஒப்பந்தங்கள், புதிய தொழில் முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்துங்கள். மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அவர்களுடைய பணிச்சுமையை பகிர்ந்து கொள்ளவோ அல்லது அதற்கு மாற்று வழியை உண்டாக்குவதற்கான சிந்தனைகள் உங்களுக்கு வேணும். இல்லையெனில் அவருடைய ஆரோக்கியம் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். குழந்தைகளுடைய முயற்சிகள், செயல்பாடுகளில் ஊக்கப்படுத்த வேண்டியிருக்கும். இல்லையெனில் அவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இல்லாத அவருடைய செயல்பாடுகளில், திறன் மேம்பாட்டுகளில் சரிவுகள் ஏற்படலாம். அதில் மிக்க கவனம் தேவை. குழந்தைகளை போட்டிகளையும் சவால்களையும் சந்திக்கக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்து கொடுக்கணும்.
சனி அங்கேருந்து 12ஆம் இடத்தை பார்க்குறார். 12ஆம் இடத்தை பார்க்குறார், 7ஆம் பார்வையாக பார்க்குறார் அப்படின்னா தொழில் வருமானங்கள் நல்லாயிருக்கும், லாபங்கள் நல்லாயிருக்கும், தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வீட்டில் பெரியவர்களுடைய கருத்துக்களை கேட்டு நடந்துக்கோங்க. அவருடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அத்தையோட, அதாவது வாழ்க்கை துணையுடைய தாயாருடைய உடல்நலத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சரி, 10ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்குறார். என்னங்க பண்ணுவார் அப்படின்னா பண புழக்க வழக்கத்துல எல்லாம் கவனமாக இருக்கணும். ஆவணங்கள் இல்லாமல், பத்திரப்பதிவுகள் இல்லாமல் எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்யக்கூடாது. குடும்பத்தில் சகோதரோட அனுசரணையாக இருக்கணும். தேவையற்ற வாக்குவாதங்கள் பகையை உருவாக்கும். குடும்பத்துக்கு தேவையில்லாத ஆடம்பர பொருட்களை வாங்கி விரயத்தை செய்யக்கூடாது. எல்லோரும் வெளியே வந்து கடன் கொடுப்பாங்க, கடனை வாங்காதீங்க. இருக்கிற கடனை அடைங்க. அதுக்கப்புறம் அது கடன் அடைக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு சேமிக்க பழகுங்க. இன்னும் காலங்கள் இருக்கிறது. பண தேவை அதிகரிக்கிறது. பண வீக்கம் அதிகரிப்பதால் பண தேவையும் அதிகரிக்கும். அதனால் சேமிக்க பழகிக்கோங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் வந்து போகும். அதெல்லாம் பெருசுப்படுத்தாமல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். சரிங்க. 3ஆம் இடத்த அதிபதி 4ஆம் இடத்த அதிபதி 5ல் போய் உட்காந்துருக்கார். அஷ்டாஷ்டம சனியாக இருந்தப்போ உங்களை ரொம்ப பாடாப்படுத்தியிருப்பார். அதில் ஏற்பட்ட விரயங்கள், மருத்துவ செலவுகள்லாம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சி நல்லாயிருக்கும். வாகன வசதிகள் கூடும். வீடு வாகன வாங்குவதற்கான யோசனைகள் தோன்றும். அதற்கான வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தைகளுடைய விஷயத்தில் கவனமும் கண்காணிப்பு தேவை. அவருடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நல்லா பார்த்துக்கோங்க. மற்றபடி உறவினர் வருகைகள்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கு. உறவினர்கள் ஆதரவு நல்லாயிருக்கு. எல்லாரையும் அனுசரித்து போதல் இந்த காலகட்டத்தில் அவசியம். அதனால் முக்கியம்னு சொன்ன விஷயங்களெல்லாம் முக்கியமாக பார்த்துக்கோங்க. சரி, இந்த பலனெல்லாம் இப்படி நடக்குமா அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகத்தில் சனி பகவான் தசாபுத்தி அந்தரம் நடத்தினால் மாத்திரமே இது 100க்கு 100 ஒத்து வரும். இல்லையெனில் 10 to 20% தான் கோச்சார பலன்களாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மீன ராசியில் பாவகரங்களாகிய சூரியன், ராகு, கேது, சனி இருந்தால் மாத்திரம் இந்த சனி மேலே போகும் பொழுது அவர் உங்களுக்கு அசுப பலன்களை அந்த கிரக சேர்க்கையின் தகுந்தாற்போல் அது உங்களுக்கு பிரச்சனைகளை தருவார். சரி, பிரச்சனைகளை தருவார்னே சொல்லிகிட்டே இருக்கீங்க, அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா இருக்குது. வாழ்வியல் பரிகாரமாக உழைப்பு, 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 நேர்மை, நேர்மை, நேர்மை. பொது வழிபாடாக சனிக்கிழமை தோறும் ஐயப்பனுக்கு நீராஞ்சன வழிபாடு, ஆஞ்சநேயருக்கு வெற்றி மாலை அல்லது வடைமாலை வழிபாடு சிறப்பு தரும். உங்களுக்கு விருச்சிக ராசிக்கான சிறப்பு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை தோறும் அம்மன் வழிபாடு, உமாமகேஸ்வரர் பூஜை உங்களுக்கு சிறப்பு தரும். இந்த சனியினுடைய பயிற்சி மாத்திரம் இல்லாமல் எந்த கிரக பயிற்சி வந்தாலும் உங்கள் அனைவருக்கும் அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா அருளையும் பெற்றுத் தருவாராக என் அப்பன் செந்தூர் முருகன். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அற சிந்தனையை வளர்ப்போம், சிந்தனைகள் பேச்சுகளாக மாறும். அற பேச்சுகளை வளர்ப்போம், பேச்சுகள் செயல் வடிவமாகும். அறச்செயல்கள் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். அறத்தை வளர்ப்போம், கர்மமில்லா யுகத்தை படைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கனம் ஸ்ரீ விசாகா ஜோதிடம். நன்றி, வணக்கம்.